ஸஹீஹுல் புகாரியை புரட்டுங்கள். ஸஹீஹுல் புகாரியை புரட்டி இந்த ஹதீஸை நீங்கள் கட்டாயம் மூவாயிரத்தி எழுநூறாவது செய்தி நீங்கள் கட்டாயம் வாசித்து பார்க்கணும். ஆச்சரியமான ஒரு செய்தி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வஃபாத்துக்கு பிறகு பதிமூணு ஆண்டுகள் கழிகிறது. அமீருல் முஃமின் அவர்கள் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிஹ்ராபுக்கு தொழுகைக்கு வர்றார்கள். வருகிற நேரத்திலே ஸ்தவு என்று சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். வந்து நின்று ஸ்தவு என்று சொல்ல மாட்டார்கள். வருகிற நேரமே சஃப்பை சீர்திருத்திக் கொண்டு வருவார்கள். சீர் செய்து கொள்ளுங்கள். ஹலல் பிரிவுகளை கண்டால் சேர்த்து வைக்காமல் தொழுவிக்க மாட்டார்கள். பிரிவுகளை கண்டால் சேர்த்து வைத்து விட்டு தான் தொழுகை ஆரம்பிப்பார்கள். அன்றைக்கு அவர்கள் சுபஹ் தொழுகைக்காக வேண்டி பள்ளிவாசலுக்கு வருகிறார். வந்து நிற்கிறார். அம்ர் பின் மைமூன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர் ஒரு தாபி, சஹாபி அல்ல, ஒரு தாபி, ரசூலுல்லாவை காணாதவர். அவர் வந்து நின்று முதல் சஃப்லே நின்று அவர் சொல்லுகிறார், நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அத்தனையுமே லைவாக கண்டால் எப்படி லைவ் டெலிகாஸ்ட் பார்க்கிறோமோ அப்படியே அம்ர் பின் மைமூன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ஹதீஸை அறிவிக்கிறார். அமீருல் முஃமின் வந்தார். வழமையாக வந்தால் சுபஹுடைய தொழுகையிலே அவர் சூரத்து யூசுப், அவர் சூரத்து நஹல், சூரத்து யூசுப் ஓதுவார். முதல் ரக்காத் ரக்காத்துல் ஊலா, முதல் ரக்காத்தில் அல்லது சூரத்து நஹலை ஓதுவார். ஏன் அப்படி ஓதுவார்? ஹத்தா யஜ்தமிஉன் நாஸ், மனிதர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து முதல் ரக்காத்து கிடைக்கணும் என்று ஆசை அவர்களுக்கு. அதனால் நீட்டி ஓதுவார்கள், முதல் ரக்காத்திலே ஓதுவார்கள். அப்படியே வந்து அன்றைக்கு வந்தார்கள். வந்து சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத ஆரம்பித்தார்கள். ஓதுகிற நேரம் திடீரென்று சஃப்பை பிளந்து கொண்டு ஒருவன் வந்து அபூலுலு ஃபைரூஸ் வந்து பின்னாடி குத்தினான். ஜாத்து தர்ஃபை, ரெண்டு பக்கம் கூர்மையான கத்தியால் பின்னாடி ஒரு குத்து குத்தினான். அமீருல் முஃமின் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்படியே சாய்ந்து கீழே விழுந்தார்கள். அக்கலனியில் கல் அவ் கத்தலனி, என்னை ஒரு நாய் கடித்து விட்டது, கொன்று விட்டது என்று சொல்லி அப்படியே சாய்ந்து விழுந்தார்கள். என் கண்களால் நான் பார்த்தேன். என்ன நடந்தது தெரியுமா? ஆச்சரியமான ஒரு வரலாறு, ஆச்சரியமான ஒரு வரலாறு. அவர் சொல்லுகிறார், கண்டவர்கள் கண்டார்கள், காணாதவர்களுக்கு தெரியாது. ஏனென்றால் அவர் கீழே விழுந்து விட்டார், பின்னாடி உள்ளவர்களுக்கு தெரியாது. என்ன தொழுகையிலே சப்தம் காணும், அவர்கள் சுபஹானல்லாஹ் சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள், அவர்கள் தஸ்பீஹ் சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். அவர்களுக்கு நடந்தது தெரியாது. அமீர் முஃமின் அவர்கள் கீழே விழுந்த பிறகு நான் கண்களால் பார்த்தேன். அவர் என்ன சொன்ன, தனாவல எத அப்துர் ரஹ்மான், தனாவல எத Umar Abdul Rahman ibn Auf, Abdul Rahman ibn Auf ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய மூத்த சஹாபாக்களில் ஒருவர், அவருடைய கையை பிடித்துக் கொண்டு சலா தள்ளிவிட்டார். தொழுகை யார் சகோதரர்களே, சாதாரண ஒரு ஆட்சிக்கு சொந்தக்காரர் அல்ல. பனிரெண்டு வருஷம், பனிரெண்டு வருஷம் அந்த ஆட்சியை மனிதர்கள் விரும்பினார்கள். உலகம் பேசியது, உலகம் போற்றியது. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி தலைவர், அவருக்கு ரத்தம் போகிறது, அவரை குத்திட்டார்கள். அந்த நேரத்திலே அந்த இடத்திலே தொழுகை நிப்பாட்டலாம். அவருக்கு எவ்வளவு இந்த தொழுகையோட பாசம், எவ்வளவு நேசம், தொழுகை மீது வைத்த அக்கறை. சாதாரணமாக இது சாதாரண ஒரு மன்னர் அல்ல. சாதாரண ஒரு நாட்டில் ஒப்போசிஷன் வைத்து ஆட்சி நடத்துற மாதிரி நோ ஆப்போசிஷன், எந்த ஆப்போசிஷனும் இல்லை. அமீருல் முஃமினீன் அவர்கள் சொன்னால் அந்த இடத்திலே சட்டமாக்கப்படும். அப்படி இருக்கிற நேரம் அவர்கள் ஒரு வார்த்தையும் சொல்லாமல் என்னை உமரை பார்ப்பதல்ல, அல்லாஹ்வுடைய தொழுகை. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தள்ளி ஸலா. அவர் சொல்லுகிறார், என் கண்களால் நான் இதை பார்த்தேன். ஹஃபீஃபா, சுருக்கமாக அவர் தொழுவித்தார். தொழுவித்த உடனே எல்லோரும் உமர் பின் கத்தாப் அவர்களை சூழ்ந்து கொண்டார்கள். எல்லோரும் வந்தார்கள், சூழ்ந்து கொண்டு பார்த்தார்கள், என்னென்று கேட்டார்கள். அந்த நேரத்தில் அவர் கேட்ட வார்த்தை சுபஹானல்லாஹ், நிம்மதி என்றால் இந்த உலகத்தில் இப்படி ஒரு நிம்மதி அல்லாஹ் மீது ஆணையாக நீங்கள் யாரிடமும் பார்க்க இயலாத அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அவர் சொன்ன முதல் வார்த்தை, என்னை கொண்டது யார், என்னை குத்தினது யார்? அப்பாஸ் ரலியல்லாஹு இப்னு அப்பாஸ் போறார்கள் என்றால் அங்கு ஒருத்தன் விழுந்து கிடக்கிறான். கிட்டத்தட்ட ஏழு பேர் மாத்த சபா, ஏழு பேர் மௌத்தாகினார்கள். அந்த இதுல குத்தி கொண்டே போனான். ஆனால் தொழுகை நடந்தது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, புர்னூஸ் தலையை மறக்கக்கூடிய ஒரு ஜக்கட் மாதிரி ஒரு ஆடை, ரஜுலும் மினல் முஃமினீன், முஃமினை சேர்ந்த ஒரு மனிதர், யார் என்று பெயர் சொல்லப்படவில்லை ஹதீஸிலே, எடுத்து புர்னூஸை தூக்கி வீச கான மஹூத், பிடிபட்டு விட்டோம் என்று அவன் அஞ்சி அவனுடைய கத்தியால் அவன் குத்தி அங்கே செத்துட்டான். அதனால் போய் பார்க்கிறார்கள், யாரப்பா பார்த்தால் வந்து சொன்னார்கள், முகீரத்து இப்னு ஷுஅபா, ஷுஅபா முகீராவுடைய வேலைக்காரன், முகீராட்ட வேலை செய்யறானே ஒரு ஈல்ச், அரபி அல்லாத வெளிநாட்டில் இருந்து வந்த ஒரு அடிமை அவன் தான். அசன அந்த தொழிலாளியா, அவனுக்கு நான் நலவு நாடி நாடினேன், நான் தானே அனுமதி கொடுத்தேன். மதீனாவுக்கு அவ்வளவு சீக்கிரமாக யாருக்கும் வரையில, ஹை செக்யூரிட்டி ஜோன், ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் உள்ள மதீனாவுக்கு யாருக்கு வரையல. அது பாவப்பட்டு அந்த அந்த அடிமையை, அந்த இல்ஜை நான் தானே கொடுத்தேன், அல்லாஹ் அவனை கொல்லட்டும் என்றார்கள். அல்லாஹ் அவனை கொல்லட்டும். இதுவல்ல விஷயம். அடுத்த வார்த்தை, இந்த உம்மத்திலே நிம்மதி எங்கே என்பதை எடுத்து காட்டுகிற வார்த்தை, அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி லம் யஜ்அல் மனியத்தி பியதி ரஜுலின் யத்அல் இஸ்லாம். சுப்ஹானல்லாஹ், உடைய வாயிலிருந்து வருகிறது அல்ஹம்துலில்லாஹ். உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன சொன்னார்கள்? முஸ்லிம் என்று, இஸ்லாம் என்று தன்னை சொல்லக்கூடிய ஒரு ஒரு கரத்தால் என்னை குத்த வைக்காமல் பாதுகாத்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். சுப்ஹானல்லாஹ், ரத்தம் ஓடுகிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வை புகழ அல்ஹம்து சொல்ல இடம் தேடினார்கள். ஆயிரம் இடங்கள் இருந்தும் சொல்லாமல் கல்பால் பேசாமல் இருந்த எங்களுக்கு எப்படி நிம்மதி வரும்? எங்களுக்கு எப்படி நிம்மதி வரும்? ரத்தம் போகிறது. அவர் நினைத்தார், உமர் பின் ஹத்தாபை கொண்டது ஒரு முஸ்லிம் அல்ல, குத்தினது ஒரு முஸ்லிம் அல்ல. அருமை அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன செய்தி தெரியும். அந்த கதவு உடைக்கப்படும், அந்த கதவு உடைக்கப்படும். உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு பிறகு ஃபித்னாவுடைய வாயில் திறக்கப்படும். உமர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி தெரியும். உஹது மலையிலிருந்து அசைகிற நேரம் ரசூலுல்லாஹ் காலால் அடித்தார். உஹதுக்கு உஹது அசையாது. உன் மீது ஒரு நபி இருக்கிறார், உன் மீது ஒரு சித்திக் இருக்கிறார், உன் மீது ரெண்டு ஷஹீதுகள் என்றார்கள். உமர் பின் கத்தாப், உஸ்மான் பின் அஃபான் ரெண்டு பேரையும் பார்த்து ஷஹீதுகள் என்றார்கள் ரசூலுல்லாஹ். அவருக்கு தெரியும் ரசூலுல்லாஹ் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சாதாரணமாக மௌத்தாகுவார்கள். இந்த உமர் அப்படி அல்ல, இந்த உஸ்மான் பின் அஃபான் அப்படி அல்ல, எங்களை கொல்லுவார்கள், ஷஹீதாக்கப்படுவோம் நாம் தெரியும். அவர் என்ன எதிர்பார்த்தார்? ஒரு முஸ்லிம் என்னை குத்தவில்லை. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வே உனக்கே எல்லா புகழும், உனக்கே எல்லா புகழும். நிம்மதியை பாருங்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. வீட்டிலே கொண்டு போய் வைக்கிறார்கள். வைத்தால் கீழே பேசக்கூடியவர்கள் பேசுகிறார்கள். சில பேர் சொல்றார்கள், என்னப்பா உமருக்கு என்ன ஆச்சு, எங்களுடைய தலைவர் இங்க ஜனாதிபதிக்கு என்ன ஆச்சு பேசுறார்கள். பேசுற நேரம் சில பேர் சொல்றார்கள், லாபா ஒன்றுமில்லை, ஒண்ணுமில்லை. சில பேர் சொல்றார்கள், பார்த்தால் பயமாக இருக்கிறது, எங்களை விட்டு பிரிந்து விடுவாரோ, எங்களை விட்டு போய் விடுவாரோ என்று பயமாக இருக்கிறது. கொடுத்தார்கள் ஈச்சப்பழச்சாறை, குடிக்கிறார்கள். மின் ஜௌஃபிஹி, அவருடைய வயிறால் வெளியே கசிகிறது. மஷூரா சபையில் ஒன்று சேர்றார்கள். இது இரத்தமா ஈச்சப்பழச்சாரா? ஏண்டா ஆபரேஷன் இல்லை, குடல் வெட்டிப்பட்டிருந்தால், உள்ளுக்குள்ள பகுதி வெட்டிப்பட்டிருந்தால் எந்த ஆபரேஷனும் இல்லை. அந்த நேரத்தில் அவர்களை விட்டணும் விட்டணும், அவ்வளவுதான். எத்தனை யுத்த களங்களை சந்தித்திருப்பார்கள். காயம் பெருசா சிறுசா, லபன் பாலை கொண்டு வாருங்கள் என்று சொன்னார்கள். கொடுத்தார்கள். உட்கார்ந்து கொண்டு உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு குடித்தார்கள். அது வயிறால் வெளியேற ஆரம்பித்தது. அம்ர் பின் மைமூன் ரஹ்மத்துல்லாஹி அலை ஹதீஸை அறிவிக்கக்கூடியவர் சொல்கிறார், மதீனாவிலே இதற்கு முன்னாடி ஒரு சோகம் நடக்காமல் இன்றுதான் முதல் முதலில் ஒரு சோகம் வந்தால் எப்படி இருக்குமோ, எல்லோருடைய முகமும் இருட்டாகி விட்டது. உமர் பின் கத்தாப் எங்களை விட்டு பிரிகிறார், அமீருல் முஃமினீன் அவர்கள் எங்களை விட்டு போகிறார். பனிரெண்டு வருட ஆட்சி காலம் இப்பொழுது முடிவு.